ஜெர்மனியில் சான்சலர் ஃபிரெட்ரிக் மெர்ஸின் தலைமையிலான புதிய அரசாங்கம் மின்சார கட்டணங்களை குறைக்க முடிவு செய்துள்ளது. இது ஒரு கிலோவோட் மணிக்கு இரண்டு தசம் நான்கு சென்ட் வரையான கட்டணத்தை குறைக்கக்கூடும். இந்த திட்டத்திற்கான பணம் காலநிலை மற்றும் உருமாற்ற நிதியிலிருந்து பெறப்படும். அடுத்த நான்கு ஆண்டுகளில் அரசாங்கம் இருபத்தி ஆறு பில்லியன் நிவாரணத்தை வழங்க விரும்புகிறது. இருப்பினும் இதனால் கிடைக்கும் நன்மை கிரிட் பகுதியை பொறுத்தது. மொத்த மின்சார விலையில் சுமார் இருபத்தெட்டு சதவீதமாக உள்ள கிரிட் செலவுகளில் ஒரு பகுதியை ஈடுகட்ட ஆறு தசம் ஐந்து பில்லியன் யூரோக்கள் மானியம் பயன்படுத்தப்படும். இதனால் உற்பத்தி, விவசாயம் மற்றும் வனத்துறையில் உள்ள சுமார் ஆறு லட்சம் நிறுவனங்கள் பயனடையக்கூடும். இருப்பினும் ஜெர்மனியில் உள்ள அனைத்து வணிகங்களிலும் பதினைந்து சதவீத வணிகங்கள் மட்டுமே இந்த மாற்றத்தால் பயனடைவார்கள் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். தனியார் வீடுகளுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்ட வரி குறைப்பு கிடைக்காது. இதனால் அரசாங்கம் தனது வாக்குறுதியை மீறியுள்ளதாக எதிர்க்கட்சியினர் சுட்டிக்காட்டுகின்றனர். எனினும் பொருளாதாரம் மீண்டு வருவதற்கு உதவுவதற்காகவே வணிகங்கள் மீது கவனம் செலுத்தியுள்ளதாக சான்சலர் மெர்ஸ் தெரிவித்துள்ளார்.